Hi friends, welcome to Siva Lotus Garden. நம்ம சேனலுக்கு எல்லாத்தையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சின்ன Garden tour தான் பார்க்க போகிறோம். நம்ம கார்டனில் நியூவாக பிளான்டிங் பண்ணியிருக்க ஒரு சில வெரைட்டியும், அப்புறம் நம்ம கார்டனில் அழகாக விரிஞ்சிருக்க ஒரு சில ஃப்ளவர்ஸையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க, நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நம்ம சேனலுக்கு. பாருங்கள், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற வெரைட்டி நேம் வந்து Q177ங்கிற ஒரு நியூ வெரைட்டி தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது செகண்ட் ஃப்ளவரு. ஃபஸ்ட்டு ஃப்ளவர் சின்னதாக இருந்தது, செகண்ட் ஃப்ளவர் நல்லா பெருசாக பூத்துருக்கு பாருங்கள். தேர்டு இதோட கொஞ்சம் பெருசாக பூக்கும், இது அதை விட இன்னும் கொஞ்சம் இருக்கும் பாருங்கள். நல்ல ஒரு ஃப்ளவரிங் தர வெரைட்டி தான் Q177ங்கிறது. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ளவரு. இது டே ஆக ஆக நடுவில் க்ரீன் கலர் வருது பாருங்கள். சீட் போடு தான் மஞ்சள் கலரில் அழகாக இருக்குது. வாங்க நம்ம அடுத்த வெரைட்டி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம அடுத்தது பார்க்குறது ப்ளூமிங் மிஷின் சொல்கிற அமெரிக்கமேலியா தான். நமக்கு பூத்துக்கிட்டே இருக்குதுங்க, போதுன்னு சொல்கிற வரைக்கும் பூக்குது. அடியில் நீங்கள் ஒரு தடவை நல்லா உரத்தை மட்டும் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக ஃப்ளவரிங் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த அமெரிக்கமேலியாங்கிறது அது பாட்டு பூத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கும். பாருங்கள், இதுக்கு இது 10, 10 15 பூக்கு மேலே பூத்துருச்சு இது பாருங்கள். அதுக்கப்புறம் மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். 1 2 3 4 5, தண்ணிக்குள்ளே நிறைய மொட்டு இருக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பேபி குயின்கிற ஒரு புது வெரைட்டி தான். நம்ம ரன்னர் தான் பிளான்டிங் பண்ணியிருந்தோம் பாருங்கள். சின்னதாக ஒரு உயிர் பிடிச்சி இப்போ தான் 2 இலை விட்டுருக்கு. நல்ல ஒரு சூப்பரான வெரைட்டி தான் பேபி குயின். பாருங்கள், நீங்கள் இலை ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி அதிகமாக்குறதும் கம்மியாக்குறதும் நீங்கள் வச்சுக்கணும். ரொம்ப அதிகமாக விட்டாலும் அது வளர்ந்து வர முடியாமல் ஒரு சில நேரத்தில் அழுகி போனாலும் போகலாம். நீங்கள் கரெக்டாக கேர் பண்ணி வளர்த்தீங்கன்னா எந்த வெரைட்டியாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு டக்குன்னு ஃப்ளவரிங் கொண்டு வந்துடலாம். நீங்கள் வளர்க்குறத பொறுத்து தான் அது வந்து டக்குன்னு ஃப்ளவரிங் கொடுக்குறதும் அது லேட்டாக ஃப்ளவரிங் கொடுக்குறதும் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஒயிட் பேந்தருங்கிற ஒரு புது வெரைட்டி தான். பாருங்கள், நல்ல ஒரு காஸ்ட்லியான வெரைட்டி. நம்ம ரன்னர் தான் வாங்கியிருந்தோம். ரன்னரே அவ்வளோ ப்ரைஸ்க்கு வாங்கி நம்ம பிளான்டிங் பண்ணியிருந்தோம். ஃப்ளோட்டிங் லீஃபோடையும் முட்டை வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான ட்ராபிக்கல் வெரைட்டி தான் ஒயிட் பேந்தருங்கிறது. நல்ல ஒரு ஒயிட் கலரில் நல்ல ஹைட்டில் போய் ஃப்ளவர்ஸ் தரும் பாருங்கள். பக்கத்தில் வந்தீங்கன்னா இன்னொரு மொட்டு குட்டியாக வந்திருக்கு. ஃப்ளோட்டிங் லீஃபோடு வர மொட்டு வந்து எப்போதும் குட்டியாக தான் இருக்கும். ஸ்டாண்டிங் லீஃபோடு வர்றது தான் மெச்சூர்டான பட்டோடு உங்களுக்கு வரும்.
பாருங்கள், ரெண்டு மொட்டு, ரெண்டு இலை விட்டுருக்கு, ரெண்டு மொட்டு வச்சிருக்கு. புதுசாக இங்கே ஒரு இலை வருது பாருங்கள், இதுலேயும் ஒரு மொட்டு வைக்கும். பக்கத்தில் வந்தீங்கன்னா வைடூரியாவோட டப் இருக்குது. பாருங்கள், மொட்டு எவ்வளோ வஜ்ரா மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவும் சூப்பரான ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி தான். ஃப்ளோட்டிங் லீஃபோடையும் மொட்டு தரும். பாருங்கன்னு இருக்குது, அந்த ஃப்ளோட்டிங் லீஃபோட மொட்டு வந்திருக்கு. பக்கத்தில் வந்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்டல் வெரைட்டி தான் இருக்குது. நேம் வந்து ஹல்க்குங்கிற வெரைட்டி. சிங்கிள் பெட்டலாக இருந்தாலும் ஃப்ளவர் சைஸ் வந்து உங்களுக்கு பெரிய ஃப்ளவராக பூக்கும். நம்ம ஹாப்பி கஸ்டமர்னு கூட ஒரு வீடியோவில் போட்டிருப்போம். அந்த ஃப்ளவர் ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. நல்ல ஒரு டார்க் ரெட் கலரில் நல்ல ஒரு பெரிய பெரிய லீவ்ஸோட பூ பூக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு பட்டு தான் இது. இது ஃப்ளவரிங் ஆகிறப்ப நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுவேன். ஒரு சூப்பரான வெரைட்டி தான் ஹல்க்கு.
பாருங்கள், பக்கத்தில் வந்தீங்கன்னா இது ஒயிட் மிராக்கிள். எவ்வளோ ஹைட் வந்துருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட என் ஷோல்டர் ஹைட்டுக்கு வந்துருச்சு இந்த பட்டு. கீழேருந்து எவ்வளோ ஹைட் வந்து ஃப்ளவரிங் ஆகியிருக்கு பாருங்கள். பக்கத்தில் வந்தீங்கன்னா இங்கேன்னு ஒரு பட்டு இருக்குது. அப்படியே சேர்த்து வச்சு ஃபோட்டோ எடுக்க முடியல. இது நல்லா ஹைட்டாக இருக்குது, அது கொஞ்சம் குட்டையாக இருக்குது. ஒரு சூப்பரான வெரைட்டி தான் ஒயிட் மிராக்கிள்.
பாருங்கள், இந்த டப்பில் நம்ம பார்த்தோம்னா ஒரு பவுல் வெரைட்டி இருக்குது. இது நேம் வந்து லியாங்லி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த டப்பு வந்து எப்பயோ டார்மன்சி போயிடுச்சு. நம்ம டியூபர்ஸ் இருக்கான்னு கையை விட்டு செக் பண்ணப்போ அதில் டியூபர்ஸ் இல்லாதனால திரும்ப போட்டு அப்படியே வச்சிட்டோம். அந்த சின்ன ஷாக்கில் ஒரு ஃப்ளவர் வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நம்ம ஷாக் கொடுக்குறப்ப அப்பயும் நமக்கு ஃப்ளவரிங் ஆக வாய்ப்பு இருக்குது. பூக்காத வெரைட்டியை சும்மா இது மாதிரி ஓரத்தில் கையை விட்டு லைட்டாக எடுத்து விட்டு எடுத்து விட்டு வச்சிங்கன்னா அந்த ஷாக்கில் திரும்பவும் பூக்கும் ஒரு சில வெரைட்டி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. குட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு அழகு தானாக விரிஞ்சதுன்னா இன்னும் அழகாக இருக்கும் இந்த வெரைட்டி. பாருங்கள், இது மாதிரி இருக்க லீஃப்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அருணிமாங்கிற ஒரு வெரைட்டி இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக சேல் போட்டிருந்தோம். சேல் போட்டு ஒரு சின்ன ஒரு ரன்னர் தான் பிளான்டிங் பண்ணியிருந்தோம். ரன்னர் பிளான்டிங் பண்ணனால சின்ன ஒரு இன்மெச்சூர்டு ப்ளூம் தான். அது போக போக சைஸ் இன்க்ரீஸ் ஆகிரும். பாருங்கள், நம்ம வந்து நம்ம கார்டனில் 70+ வெரைட்டி நம்ம வச்சுருக்கோம். இப்போதைக்கு 70+ தான் வச்சுருக்கோம். போக போக நம்ம கார்டனை பெரிய கார்டனாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிடுவோம். நம்ம கார்டன் வந்து பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அருணிமா. மொட்டு தான் அழகாக இருக்குது இதில். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது வாட்டர் லில்லி தான் பார்க்குறோம். ஹசாபதிங்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி தான். பாருங்கள், இன்னும் 2 மொட்டு இருக்குது. இது வந்து இன்னும் டார்மன்சி போகலை. டார்மன்சி போச்சுன்னா தான் இதில் டியூபர்ஸ் கிடைக்கும். இது வந்து ஒரு டியூபர்ஸ் மூலம் ப்ரொபகேட் பண்ணுற ஒரு வெரைட்டி தான். லீஃப்லேருந்து இது பண்ண முடியாது. ஒரு சூப்பரான வெரைட்டி தான் இந்த வெரைட்டி. பாருங்கள், நல்ல ஒரு அழகாக இருக்கும். Thank you.